நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். தனுசு ராசிக்காரங்களே, கடந்த இரண்டு நாட்களாக தேய்பிறை அமாவாசையில் இருந்த சந்திர பகவான் இப்பொழுது வளர்பிறைக்கு போயிட்டுருக்கிறாரு. ஸோ இதுவரைக்கும் உங்களுக்கு மனசு அளவில் மிகப்பெரிய குழப்பங்கள், உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். சரிங்களா? ஏதோ ஒன்று எதிர்பார்த்துருப்பீங்க, அது கரெக்டாக கிடச்சிருக்காது. பெருசாக ஆசைப்பட்டிருப்பீங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஏமாற்றமாக போயிருக்கும். நெருங்கிய நபர்களால் வந்து மன அழுத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி கடந்த இரண்டு நாட்களாக ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு வந்து பைக் சே பைக்கோடைய சாவி ஏதாவது ஒரு பொருளை எங்கேயாவது தொலைச்சிட்டு தேடி தேடி தேடிட்டு இருந்திருப்பீங்க. அல்லது ரொம்ப நாளாக ஒருத்தர் நம்பிட்டு இருந்திருப்பீங்க, அவரே வந்து ஒரு மாதிரி தவறான முறையில் பேசியிருப்பார். அப்படியெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்போது கடந்த இரண்டு நாட்களாக ஏதாவது ஒரு வகையில் குழப்பங்களே உங்கள் மனசில் நிறைஞ்சிருக்கும். சரிங்களா? அது இப்போ தீ தீர்ந்து வளர்பிறை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரப்போகிறாரு. நான்காம் இடத்துல இருக்கிறனால நோய்கள் கட்டுக்குள்ளே வரும். இது வரைக்கும் நோயால் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டு வலி வேதனையின் உச்சத்தில் இருந்தாலும் கூட அது எல்லாமே இன்றைக்கி மட்டுப்படும். இன்றைக்கி உங்களையே அறியாமல் உங்கள் மனசு வந்து ஒரு சந்தோஷத்தில் பயணப்படும். சரிங்களா? உங்கள் ச மனசு சந்தோஷப்படுற மாதிரியான எல்லா விஷயங்களும் இன்றைக்கி நடக்க போகுது. கணவன் மனைவிக்கு வந்து இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி அன்னோனியம் வந்து அதிகரிக்கும். சரிங்களா? காதல் விஷயங்களில் இன்றைக்கி சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்கும். மனசு வந்து மகிழக்கூடிய வகையில் உங்கள் குழந்தைங்களாம் நடந்துக்குவாங்க. உங்கள் மதிப்பு மரியாதை வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து உயரும். இன்றைக்கி ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தனுசு ராசிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நாள் தான். ஓகேங்களா? இன்றைக்கி சந்திர தரிசனம் பண்ணுங்கள். காலையில் இன்ற இரவு ஏழு டு ஒன்பதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது சந்திர பகவான் வந்து எனக்கு காட்சி தருவார். ஏன்னா அமாவாசை மட்டும் இன்றைக்கி வானத்தில் தெரியும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி தரிசனம் பண்ணுங்கள். அந்த பார்வதி தேவியோடைய அம்சமும் சக்தியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடச்சி உங்கள் மனசில் நீண்ட கால ஏதாவது ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னா அதை வேண்டிக்கோங்க. சந்திர பகவானை பார்த்து இன்றைக்கி நிச்சயமாக உங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. உங்கள் மனசு இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் நல்ல சந்தோஷமான அமைப்பு இருக்கும். நன்றி.